ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்குறீங்க. ஒரே கால் வலியாக இருந்துச்சு, ரொம்ப நாளாக கால் வலி. அதனால தான் வீடியோவும் தொடர்ந்து போட முடியாமல் இருந்துட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கும்போது நடந்துக்கிட்டே இருக்கிறேன்னா ஃபுல்லாக ரெண்டு காலும் ஃபுல்லாக வீக்கமாக ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக மாத்திரை எல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டு டயட்லாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த கால் வலியை சரி பண்ணிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. டாக்டர்கிட்ட போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வலிக்குது, கால் வீக்கமாயிடுச்சு. அதான் நாங்கள் வந்து சுப்ரீமர்ஸ் கிளம்பிட்டோம். இது வந்து கார்டு, சுப்ரீமர்ஸில் கார்டு போட்டு கொடுக்குறாங்க. இது வந்து இது கார்டு வாங்கிட்டோம்னா 1 இயருக்கு நம்ம வந்து ஜென்ரல் ஓபியில் பார்த்துக்கலாம். ஏதாவது ஸ்பெஷலிஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா தான் நியூரோ ஆர்த்தோ பார்க்குறப்ப மட்டும்தான் பணம் கட்டணும். மற்றபடி வந்து பணம் கட்ட தேவையில்லை. இதை கார்டு போட்டாலே போதும், 1 இயருக்கு நம்ம ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து சுப்ரீமர்ஸ் போயிட்டு கால் வலிக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வீடியோ போட ஆரம்பிக்கணும்.
அப்படியே கிளம்பியாச்சு. நான் கிளம்புறதுக்குள்ளேயே மணி 6 ஆயிடுச்சு. லைட்டாக இருட்டிருச்சு பாருங்கள். மழை வேற வரும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வருது, புயல் வரப்போகுது அப்படின்னா வேற பயமுறுத்திட்டு இருந்தாங்க. நல்லா ஹெவி ரெயின் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். சென்னையில் மழை ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். மழை வர்றதுக்குள்ளே நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வந்துடணும். ஹாஸ்பிட்டலே வந்துருச்சு. தான் சுப்ரீமர்ஸு. நல்லாயிருக்கும், நல்லா டீசெண்டாக க்ளீனாக நல்லாயிருக்கும் ஹாஸ்பிட்டலு. நம்மளுக்கு போன உடனேவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம், நல்லா ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். சில ஹாஸ்பிட்டல் வந்து அந்த மாதிரியே இருக்காது, அமைதியாக இருக்காது, டீசெண்டாக இருக்காது, கொஞ்சம் க்ளீனாக இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கே அந்த சுச்சுவேஷனே நம்மளுக்கு பயத்தை உண்டு பண்ணிடும். நம்மளுக்கு இருக்கிற டிசீஸை விட அங்கே இருக்கிற இடத்த பார்த்தே நம்ம பயந்துருவோம். இங்கே நம்ம எங்கேயோ வந்துட்டோம் போலியே அப்படின்ற மாதிரி. இங்கே அப்படி இருக்காது, நார்மலாக நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹாஸ்பிட்டலு, ரொம்ப டீசெண்டாக இருக்கும். நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கிள் போயிட்டு கார்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பிபி நம்மளுக்கு வந்து ஹார்ட் பீட்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ செக் பண்ணிவிட்டு வந்துட்டு உக்காந்துட்டு நான் இதுக்கப்புறம் தான் டாக்டருக்கு அவைலபிளாக இருக்காரா அப்படின்றத பார்த்துக்கணும். இந்த பேஷண்ட் இருந்தாங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. இந்த பிபிலாம் செக் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஸ்லிப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை பிபிலாம் செக் பண்ணியாச்சு, நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த கால் வலி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் டாக்டர் டீமுக்கு போயிட்டு மாத்திரைலாம் எழுதி கொடுத்துருந்தாரு, இன்ஜெக்ஷன் எழுதி கொடுத்துருந்தாரு. செம்ம வலிங்க, நல்லா ஊசியை போட்டு விட்டுட்டாங்க. அங்கிள் கார் எடுக்க போயிருக்கிறாங்க. இப்படி வந்த உடனே மெதுவாக ஏறி உக்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அந்த ஊசி வந்து அப்படி கடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மாத்திரையெல்லாம் வாங்கிட்டேன்.
கார் எடுக்க போயிருக்கிறாங்க. அவங்க பார்க்கிங்கில் இருக்க அவங்களே வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும். பின்னாடி நிற்கிது காரு. எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அங்கிளே. இப்போ கிளம்ப வேண்டியதாக வீட்டுக்கு. ரொம்ப நேரமாக மாஸ்க் போட்டிருக்கிறது வேறு, அப்படியே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. காருக்குள்ளே போனோடனே முதல்ல அந்த மாஸ்க்கை கழட்டிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரீத் பண்ணணும். அந்த ஆக்சிஜனே கிடைக்காத மாதிரி இருக்குது, அது மூக்கில் போட்டு மாட்டிகிட்டே இருக்கிறது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் போகும்போது நம்ம மாஸ்க் போட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்குது, வேறு வழி கிடையாது. ஹாஸ்பிட்டலை விட்டு வந்தோடனே கொஞ்சம் ஃப்ரீயாயாச்சு. இப்போ தான் நான் மாஸ்கே கழட்ட போகிறேன். இப்போ தான் சுதந்திரமாக இருக்குது. அப்பாடான் இருக்குது பாருங்கள். ஏதோ காமிச்சிட்டு வந்துட்டேன். கால் வலியை முதல்ல சரி பண்ணணுங்க. ரொம்ப நேரம் நிற்க முடியல, நடக்க முடியல, படி ஏற முடியல. ரொம்ப வீக்கமாக இருந்துக்கிட்டு வெயிட்டாக இருக்குது காலே. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பாருங்கள். அப்படி காமிச்சிட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டேன். ஊசியும் போட்டுட்டு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. நைட்டு போயிட்டு மாத்திரையை சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்கணும். அதுக்கு முன்னாடி போகிற வழியில் தான் இருக்குது என் பொண்ணு வீடு. அப்படியே போயிட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு பசங்களோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு, பேரன் பேத்தி கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. வீட்டுக்கெலாம் போயிட்டு குழந்தைங்களோட விளையாண்டுட்டு திரும்பவும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கால் வலி சரியாகட்டும் கண்டினியூவஸாக வீடியோ போட போகிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.